மச்சான் சரி வராதுடா. எவ்வளோ நாளைக்கு நீ அவனுக்கு லெஃப்ட் ஆகும், நான் அவனுக்கு ரைட் ஆகும். ஏதாச்சும் பண்ணியிருப்பானா அவனுக்கு இப்போ பெருசா? நம்ம பண்ணுறோம் அவனுக்கு பெருசா.
இப்போவே பண்ணுறோம், ஃபோனை போடுறா.
இந்தா நீயே போடு.
என்ன கேள்விப்பட்டேண்ணே, ரைடா அண்ணா. அண்ணே சீக்கிரட்டாக வச்சுருக்காங்கண்ணே, பார்த்து உஷாராக இருந்துக்குங்க. சே, ஃபோன் கட் ஆயிடுச்சுடா.
கட்டாயிச்சா? குடு. இப்போ வருவான்ல, இப்போ வருவான் பாரு லைனுக்கு.
ஒன்று நீ இல்லைன்னா இல்லை அவன். வா போகலாம்.
வா போலாம்.
டேய் அப்போ நான்
டேய் நீ எங்கடா இங்க?
தாபாவுக்கு வந்தேன்.
ஆ
டேய் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் திருந்தலையா? ஏன் மச்சான் இப்படி பண்ணுறீங்க? ஐயோ நீங்கள் பேசுனா கேட்டு தானே இருந்தேன். என்னமோ பண்ணுங்க போங்க.
நீ ஒரு நாள் 10ஓட 11 வந்து சேரதான்டா போகிற.
யார் நான்? மச்சான் நான் தான்டா கேட்டதுனடா காசு.
ம் சொல்கிறா.
இல்லை ஒரு 10,000 இல்லைனாலும் ஒரு 5,000.
நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்டா அண்ணனுக்கு. குமார் சொன்னான்னு சொல்லிட்டு போய் கேளுடா, கண்டிப்பாக கொடுப்பாரு. புரியுதா?
சரி ஓகேடா. ம்
இப்போ எங்கே இருக்கிற?
அண்ணனோட தாபாவில் தான்டா இருக்கேன்.
சரி, அண்ணா வர டைம் தான், வெயிட் பண்ணி வாங்கிக்க.
ஆ ஓகேடா. ம் ம்
அண்ணே, குமார் பேசுகிறேன்.
சொல்லு குமார்.
அந்த காசு மேட்ரு கேட்டிருந்தானே.
தாபாவுக்கு வரமாட்டேன், அந்த பையனை எனக்கு கால் பண்ண சொல்லு, புரியுதா?
Hello sir. Hello. ஐயோ ஃபோனை விட்டு. ஹலோ ஹலோ ஹலோ. ஃபோனை விட்டு இவ்வளோ ஸ்பீடாக போகிறாரு. எப்படியும் ஃபோன் பண்ணுவார்ல, பார்த்துக்கலாம். ஆ அண்ணா.
தம்பி எங்கப்பா இருக்க?
அண்ணா இல்லைண்ணே, ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேண்ணே.
கையில் தான்ப்பா காசு வச்சுருக்கேன்.
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, இதை வந்துடுறேண்ணே இதை வந்துடுறேண்ணே.
சரி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாப்பா, நேரமாகல.
ஃபோன் வந்தால் கூட கொடுத்துக்கலாம். சரி கிளம்புவோம். அப்புறம் சார், உங்கள் ஃபோனை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க சார்.
சார் சார் சார், அங்கே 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 இருக்காதீங்க சார், உங்களுக்கு ஆபத்து சார், போயிடுங்க சார்.
சார் ஹலோ சார்.
ஏய் ஏய் டேய், ஏன் மேல மேல இறங்கு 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 இறங்கு, ஃபர்ஸ்ட் இறங்கு, வண்டிட்டு இறங்கு, வண்டிட்டு இறங்கு.
ஐயோ அண்ணா அண்ணா சார், அண்ணா அண்ணா தெரியாம சார், அண்ணா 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 அண்ணா
என்ன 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 பெரிய புள்ளியா?
அண்ணா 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 தெரியாம சார் அண்ணா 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 ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா அண்ணா ரொம்ப அர்ஜென்ட்டாக போயின்னுக்கிறேண்ணா, ப்ளீஸ்ண்ணா அண்ணா அண்ணா சார்.
ஆ ஆ என்னப்பா என்னப்பா என்ன சொன்ன?
ஐயோ ஃபோன் வேறு வருது
ஸ்டேஷன் போக போறியா? ஏ எங்களுக்கு தான் ஸ்டேஷன் ஆளுக்குது. ஏய் மோன ஏரியா பசங்களை கூப்பிட்டு வச்சுக்கோ.
சார்.
மோனா பயப்பட நீ காலை வச்ச மோன பாய், நீ யாருன்னா காட்டுற? ஏய் கச்சி காட்டு. ஆனா டேய் வர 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 டேய் டேய்
டேய் டேய் டேய் ஃபோன் டேய் டேய் சாவி டேய் இல்லடா டேய் இல்லடா டேய் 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 சாவி கொடுடா டேய் டேய் ஆ டேய் டேய் இல்லடா டேய் ஏய் ஏய் ஃபோன்.
டேய் கையில போ.
ஐயோ ஏய் யாரா நீ? டேய் டேய் ஐயோ ஃபோன். டேய் என் சாவியை குடுறா. டேய் யாரா நீ? டேய் கொத்துறா டேய், நான் போயிருந்தா டேய்.
எங்கே இருக்க?
சார் சார் யார் சார் நீங்கள்?
சொன்ன வேலையை முடிச்சிட்டியா?
சார் ஃபோன் ஒரு இடத்துல மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க சார்.
சொன்ன வேலையை முடிச்சிட்டியா?
அதான் சார் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க சார். சார் ஃபோன் இடத்துல மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க சார். அதை கொடுக்கலான்னு வந்தேன் சார், இங்கே
முடியாதுன்னா
இல்லை சார். ஐயோ இங்கே என்ன நடக்குது சுத்தமாக எனக்கு புரியல சார். நீங்கள் வேற என்னென்னோ பேசிகிட்டு இருக்கீங்க சார்.
அதெல்லாம் தெரியாது, நீ தான் முடிக்கணும்.
ஐயோ நீங்கள் நினைக்கலாம் நான் இல்லை சார். சார் ஃபோனை ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிட்டான் சார். அது வந்த கேப்பில் என் பைக் சாவி கூட எடுத்துகிட்டு போயிட்டான் சார். இங்கே என்ன நடக்குது சுத்தமாக எனக்கு புரியல சார். நீங்கள் என்ன சார் பேசுகிறீங்க
உன் பக்கத்தில் திரும்பிப்பார், உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்கன்னு என்ன,
சார்? இங்கே யாருமே இல்லை சார், நான் மட்டும் தான் சார் இருக்கிறேன்.
அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு நான் காட்டுறேன் பார்.
ஓ Hello sir, sir
உனக்கு தெரிஞ்சு அங்கே யாரும் இல்லை.
என்ன சார் நடக்குது
உனக்கு தெரியாமல் அங்கே நிறைய பேர் இருக்கான். நான் சொல்கிறத கேளு. என் பொருள் ஒன்று அங்கே இருக்குது.
சார்? அதுக்கு நான் என்ன சார் பண்ணும்?
அதை பப்ளிக்கோட பப்ளிக்காக நீ தான் என்கிட்ட கொண்டு வரணும்.
சார் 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 எனக்கு உன்னால் முடியாது சார், பயமாக இருக்கு சார்.
உனக்கு இன்னும் பெரிய பயத்தை காட்டட்டா?
சார் சார் இல்லை சார், நான் பண்ணுறேன் sir. Sir oh இவ்வளோ பணம். Hello hello sir, sir இவ்வளோ பணம் சார்.
பார்த்துட்டியா? உனக்கு எவ்வளோ வேணும்? 10 லட்சம், 15, 25 லட்சம் தரேன். உன்னால் முடியுமா? உன்னால் முடியணும்.
சார்.
சொல்கிறா.
அண்ணே, பாய் ஷெட்டில் ரைடுண்ணே.
என்னடா சொல்கிற?
ஆமாண்ணே, பாய் உன்னை காட்டி கொடுத்துட்டாருண்ணே.
ஆ
அடுத்தது நீ தானே சைடுண்ணே.
இல்லை ஒரு 10,000 இல்லைனாலும் ஒரு 5,000. ம் சரிடா. அண்ணனோட தாபாவில் தான்டா இருக்கேன். ம் சரிடா. சார் சார் நீங்கள் எனக்கு தரேன்னு சொன்ன பணத்தை தாங்க சார். நான் போகிறேன் சார். நான் வரேன் சார்.
ஏய், ம்,
சார்
இந்த விஷயம் வெளியே போகக்கூடாது. அதுக்கு நீ வெளியே போகக்கூடாது.
சார் உங்களுக்கு காட்டி கொடுத்தா நான் கூட தான் சார் மாட்டிப்பேன். சார் சார் காசு கூட வேணாம் சார். சார் என்னை விட்டுருங்க சார். சார் சார் சொல்கிறாதீங்க சார். சார் என்னை விட்டுருங்க சார். சார்
குணா,
டேய் டேய் குணா, டேய் சுற்றாதடா.
டேய் குணா, அவனை போட சொன்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
டேய் குணா, டேய் டேய் குணா, டேய் வா டேய் வாடா டேய்.
நீ எங்கடா இங்க? நீ எங்கடா இங்க? உன்னை யாரா இங்க வர சொன்னது?
இல்லடா, அந்த தாவால பார்த்தேன்னா ஃபோன் மிஸ் பண்ணிட்டு போயிட்டாரா. என்ன ஆள்லாம் வச்சு அடிச்சு பணப்பட்டி எடுக்க வச்சாரா.
ரவி,
உள்ளே பார்த்தா ஃபுல்லாக டாலர்ரா. எனக்கு எதுவுமே தெரியாதடா. இங்கே கூட அந்த ஆள் தான்டா வர வச்சாரு.
அப்பா,
டேய் குணா, டேய் நான் சொல்லடா. டேய் டேய் ரவி குணா, டேய் நான் சொல்ல ரவி.
டேய் என்னடா பண்ண, என்னடா பண்ண, டேய் என்னடா பண்ண?
டேய் இல்லடா, நான் சொல்லடா. டேய் ரவி சொல்ல நான் சொல்லடா. ஓய் சார், ஃப்ரெண்டுங்க செத்துட்டாங்க சார். உங்களால சார் அந்த பணத்தை கொடுங்க சார். நான் போகிறேன் சார். ஆ டேய் டேய், யாரோட உருவத்தையும் பார்த்து அவன் கோழன்னு நினச்சி விளையாடுறாதடா. அவனோட பலம் யானை தும்பிக்கை விட பலமானதுடா. இப்போ கூட நீ எனக்கா பயப்படுற? இல்லை, இது இது இதுக்கு தான் நான் பயப்படுறேன். ஆனா உன்கிட்ட ஒன்றும் கற்றுக்கிட்டேன்டா. கெட்டவனா இருந்து நல்லா உன் போல வேஷம் போட்டல, இனி அதை தானே நானும் பண்ண போறேன்.
நீ ஒரு நாள் Pathodu 11 வந்து சேரதாண்டா போகிற.